கடந்த நாட்களில் பிசாசு பிடித்த முஹம்மது நபி என்ற வீடியோ வெளியிட்ட பின் அநேக பச்சை சங்கிகளிடமிருந்து பொய் அவதூறு என்று கதறினர். சில இஸ்லாமியர்கள் ஆதாரம் இல்லை என்று பச்சை பொய் கூறினர். சிலர் மிரட்டினர். நான் குரான் மற்றும் சாஹி ஹதீஸ்களின் ஆதாரம் மற்றும் நம்பகமான தப்சீர்கள், இஸ்லாமின் நம்பகமான முல்லாக்கள் அவர்களின் ஆதாரத்தை மட்டுமே கொடுத்தேன். இருந்தாலும் அவர்கள் ஆதாரமே இல்லை என்று திரும்பவும் புழுகுகிறார்கள். எனவே முகமது நபிக்கு பிசாசு பிடித்தது குறித்த குரான் வசனங்கள், சாஹி ஹதீஸ்கள் எல்லாத்தையும் ககுடுக்க போற இது நீங்க உங்களுக்கு தெரிந்த இஸ்லாமியர்களுக்கும் ஷேர் செய்யலாம். சப்ஸ்கிரைப் செய்யாமல் இந்த வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். உங்கள் தொடர்ந்த ஆதரவுக்கு மிக்க நன்றி. வீடியோவுக்கு போகலாம் வாங்க. இஸ்லாமிய ஆதாரங்கள் வெளிப்படுத்துவது என்னவென்றால், முகமது அல்லாவின் தீர்க்கதரிசியாக அழைக்கப்பட்ட போது அவருக்கு ஒரு பேய் பிடித்திருந்தது என்பதுதான் அவரது முதல் எண்ணமாக இருந்தது. அவரிடம் பேசியது ஒரு தூதன் அல்ல, ஒரு பேய்தான் என்பது அவரது உடனடி முடிவு. எனவே இஸ்லாமியர்கள் கூறும் எந்த நபியும் தவராத்திலிருந்து குறிப்பிட்டுள்ள எந்த நபியும் அவ்வாறு இல்லை. இப்ராஹிம் முதல் ஈசா, அதாவது இயேசு கிறிஸ்து வரை. குரானின் கூற்றுப்படி சாத்தான் முகமதுவை எளிதில் கட்டுப்படுத்த முடியும் என்பது பெரும்பாலான முஸ்லிம்களுக்கு ஆச்சரியமாக இருக்கலாம். இதை நாம் கற்பனை செய்யவில்லை, அது குரானில் உள்ளது. உண்மையில் இஸ்லாமிய ஆதாரங்கள் தெளிவாக கூறுகின்றன, அவரது தீர்க்க தரிசன வாழ்க்கையின் போது முகமது ஒரு காலத்தில் சூனியத்தின் வசீகரத்திற்கு ஆளானார். ஆம், முகமது சூனியம் செய்யப்பட்டார். இப்போது அதற்கான ஆதாரங்களை பார்ப்போம். பார்ப்போம். பின்வரும் குரான் வசனம் முகமதுவின் மனசக்தியை சாத்தான் சுதந்திரமாக அணுக முடியும் என்பதை காட்டுகிறது. ஹாக், அதுக்கு முன்னாடி முகமது இறக்கிய ஷைத்தான் இறக்கிய வஹி என்ற வீடியோவை ஏற்கனவே போட்டிருக்கேன். அதில் முகமது எப்படி சில வணக்கம் செய்து ஷைத்தானால் பீடிக்கப்பட்டு ஷிர்கு செய்தார் என்பதை சொல்லியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம பாருங்க. அதில் ஒரு பகுதியை மட்டும் இங்க போடுறேன் பாருங்க.
நீங்கள் ஆராதிக்கும் அல் லாத்தையும் அல் உஸ்ஸாவையும் மூன்றாவதாக அல் மனாத்தையும் கண்டீர்களா?
திடீரென்று ஷைத்தான் வந்து முஹம்மதுவுக்குள் வார்த்தைகளை புகுத்தினான். மற்றவர்கள் முஹம்மது என்ன பாடுபட்டார் என்பதை உணரவில்லை.
இவைகள்தான் நம் ஜெபங்களை கொண்டு செல்லும், உயர பறந்து நம் துவாக்களை கொண்டு செல்லும் மேன்மையான இடைத்தரகர்கள். நம் துவாக்கள் அங்கீகரிக்கப்படும்.
ஆஹா, முஹம்மது எங்கள் கடவுள்களை புகழ்ந்தார். அவர் தனது முந்தைய மதமான நம் முன்னோர்களின் மதத்திற்குத் திரும்பிவிட்டார்.
அவர் அல்லாஹ்வுடன் வேறு தெய்வங்களை எடுத்துக்கொண்டாரா?
ஆமாம், ஒருவேளை அல்லாஹ்வுக்கு மகள்கள் இருக்குமோ?
அதன் பிறகு முகமது விக்கிரகங்களுக்கு முன்னால் முகங்குப்புற விழுந்து தொழுதார். மக்காவாசிகள் அவருடன் சேர்ந்து வழிபாடு செய்தனர்.
ஆஹா, இது வேற லெவல். நாமும் முகங்குப்புற விழுந்து தொழுகணுமா?
இருந்தாலும்.
அவர் நம்மோட நபி, அவருக்கு நம்மளை விட நிறைய தெரியும். அனைத்து முஸ்லிம்களும் முஸ்லிம் அல்லாதவர்களும் சிலைகளுக்கு முன்னால் முகங்கு புற விழுந்து தொழுதார்கள். அந்த நாளில் முஹம்மது மீண்டும் ஒரு முஷ்ரிகீன் அல்லது பல தெய்வ வழிபாட்டாளராக ஆனார். அதன் பிறகு முஹம்மது இன்னும் குறைஷிகளின் கடவுள்களை வணங்கினார். எனவே அதை செய்வதை நிறுத்துமாறு அல்லாஹ் அவரை பல முறை கண்டித்தார். குர்ஆன் சூரா அல் முத்ததீர் வசனம் ஒன்று முதல் ஐந்து. முஹம்மது அவர்களே, நீங்கள் எழுந்து நின்று உமது இறைவனை அச்சமூட்டி எச்சரித்து பெருமைப்படுத்துவீராக, உம் ஆடைகளை தூய்மைப்படுத்துவீராக, எங்கள் ரூஜ் அல்லது சிலைகளை விட்டும் விலகியிருப்பீராக. முஹம்மது இன்னும் பல தெய்வ வழிபாட்டாளராக இருந்ததாலும் விக்கிரகங்களை வணங்குவது மற்றும் விக்கிரகங்களை வைத்திருப்பது போன்ற தனது பழைய பழக்கங்களை தொடர்ந்து கடைபிடித்ததாலும் அல்லாஹ்வின் எச்சரிக்கை இறங்கியது. அவரது வீட்டில் அவர் ஒரு தீர்க்கதரிசியாக நபியாக அல்லாஹ்விடமிருந்து மூன்று சூறாக்களை பெற்றிருந்தாலும் சூரா அல் முத்ததீர் நான்காவது. குரானில் உள்ள சூரா முஹம்மது தனது வீட்டில் விக்கிரகங்களை வைத்திருப்பது பற்றிய கதை சுனன் அபூ தாவூத் நோமுரா நாலாயிரத்து நூற்றி ஐம்பத்தெட்டு இல் குறிப்பிடப்பட்டுள்ளது. அல்லாஹ்வின் தூதர் கூறினார்.
ஜிப்ரீல் என்னிடம் வந்து, நேற்றிரவு நான் உன்னிடம் வந்தேன். வாசலில் சிலைகள் வைக்கப்பட்டிருந்ததால் வீட்டிற்குள் நுழைய விடாமல் தடுக்கப்பட்டேன். ஏனென்றால் வீட்டில் உருவங்களுடன் அலங்கரிக்கப்பட்ட திரைச்சீலை இருந்தது. வீட்டில் ஒரு நாய் இருந்தது. எனவே வீட்டிலுள்ள சிலைகளின் தலையை வெட்டும்படியும் நாயை வெளியே எடுப்பதற்காக திரைச்சீலையை வெட்டும்படியும் அவர் எனக்கு கட்டளையிட்டார்.
பின்னர் சூரா மற்றும் நஜம் ஆகியவற்றில் அலோத், அலூசா மற்றும் அல்மனத் ஆகிய தெய்வங்களுக்கு முகம்மது புகழ்வதை ரத்து செய்ய ஜிப்ரீல் முகம்மதுவிடம் வந்தார். ஆனால் விசித்திரமாக சூரா அல் ஹஜ்ஜில் ரத்து செய்யப்பட்டது. இது முகம்மது மக்காவை விட்டு வெளியேறி சுமார் எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மதீனாவில் வெளிப்படுத்தப்பட்டது. இந்த தகவல் அனைத்து முக்கிய குரான் விளக்க உரையிலும் வெளிப்படுத்த அல்லது தப்சீர். உதாரணத்திற்கு இதை பாருங்கள். இது அல் ஜலாலி என்ற குரான் சூரத்துல் ஹஜ் வசனம் ஐம்பத்தி ரெண்டின் தப்சீர் ஆகும். இந்த வசனம் குறைஷிகளின் கூட்டத்தின் போது நபிகள் நாயகம் சல் அவர்கள் வைத்திருந்த பத்தொன்பது முதல் இருபத்தொன்று வரையிலான நஜம் வசனங்களுடன் தொடர்புடையது என்று அவர் விளக்கினார். சூரத்துல் நஜ்மாவிலிருந்து பின்வரும் வசனங்களை ஓதிய பிறகு அல் லாத், அல் உஸ்ஸா, மூன்றாவதான அல்மனாத் ஆகியவற்றை கண்டீர்களா? ஹதீஸ் ஐயாயிரத்து முன்னூற்றி பத்தொன்பது முதல் இருபது வரை ஷைத்தான் தனது நபிக்கு தெரியாமல் தனது நாவில் அவற்றை எரிந்ததன் விளைவாக சேர்க்கப்பட்டது. கீழ்கண்ட வார்த்தைகள் உயரப் பறக்கும் கொக்குகள், ஆல்கோஆல், லாத், அல் உஷா, மூன்றாவதான அல்மனாத் பரிந்துரை நம்பத்தகுந்தவை. அதனால் குறைஷிகளின் ஆண்கள் மகிழ்ந்தனர். இப்போது சூரா அல் நஜ்மா வசனம் பத்தொன்பது முதல் இருபது வரை உள்ள ஆண்டு இடைவெளியை கணக்கிடுவோம். சூரா அல் ஹஜ் வசனம் ஐம்பத்தி ரெண்டில் முகம்மது இருபத்து மூன்று ஆண்டுகள் மக்காவில் பதிமூன்று ஆண்டுகள் இஸ்லாமின் நபியாக இருந்தார். மதீனாவில் பத்து ஆண்டுகள். சூரா மற்றும் நஜ்மா ஆகியவை ரமலான் மாதத்தில் வெளிப்படுத்தப்பட்டன. இது மக்காவில் அவரது தீர்க்க தரிசன வாழ்க்கையின் ஐந்தாவது ஆண்டு.
சுஜாத் அல்லது தொழுகை செய்வதற்கான கட்டளை இந்த சூராவில் முதல் முறையாக வெளிப்படுத்தப்பட்டது என்று இஸ்லாமிய ஆதாரங்கள் விளக்குகின்றன. அவர்கள் விளக்காதது என்னவென்றால், முகம்மது உண்மையில் முதலில் சிலைகளை புகழ்ந்தார், பின்னர் குறைஷிபிர மதத்தினருடன் சேர்ந்து சஜ்தா செய்தார். எட்டு ஆண்டுகளுக்குப் பிறகு முகம்மது மதீனாவுக்கு குடிபெயர்வதற்கு சற்று முன்பு அவர் சூரத் அல் ஹஜ்ஜை மக்காவில் ஒன்றொன்று முதல் முதல் இருபத்து நான்கு வரை வெளிப்படுத்தினார். மதீனாவில் முதல் வருடத்தில் முகம்மது சூரா அல் ஹாஜின் இரண்டாம் பகுதியை வெளிப்படுத்தினார். இது இருபத்தி ஐந்து முதல் எழுபத்தெட்டு வசனங்கள் ஆகும். எனவே சூரா அல் ஹஜ் வசனம் ஐம்பத்தி ரெண்டு சூரா மற்றும் நஜ்மாவில் உள்ள சாத்தானிய வசனங்களுக்குப் பிறகு எட்டு ஆண்டுகளுக்குப் பிறகு வெளிப்படுத்தப்பட்டது. வெளிப்பாட்டின் நோக்கம் சாத்தானிய வசனங்களை ரத்து செய்வதாகும். ஏன் இவ்வளவு காலம் காத்திருக்க வேண்டும்? குறைஷி கடவுள்களை புகழ்ந்து வசனத்தை மாற்ற வேண்டிய அவசியத்தை முகம்மது உணரவில்லை என்பது வெளிப்படை. இப்படியே எட்டு வருடங்கள் கழிந்தன. வசனத்தில் ஏதேனும் மாற்றங்கள்? மதீனாவில் அதை மாற்ற அவரை தூண்டிய ஏதோ ஒன்று நிச்சயமாக நடந்தது.
குரான் வசனம் மற்றும் தப்சீர் ஆதாரத்துடன். சர்ப்ரைஸ்ட். மேலும் ஷைத்தானின் ஆதிக்கம் முகமது மேல் இருக்க வாய்ப்புள்ளது என்று குரானே சொல்லுகிறது. அனாய்டு. குரான் சூரா ஆறு அறுபத்தி எட்டு கூறுகிறது, நபியே, நம் வசனங்களைப் பற்றி வீண் விவாதம் செய்து கொண்டிருப்போரை நீர் கண்டால், அவர்கள் அதை விட்டு வேறு விஷயங்களில் கவனம் செலுத்தும் வரையில் நீர் அவர்களை புறக்கணித்துவிடும். இக்கட்டளையை விட்டு ஷைத்தான் உம்மை மறக்கும்படி செய்துவிட்டால், நினைவு வந்ததும் அந்த அநியாயக்கார கூட்டத்தாருடன் நீர் அமர்ந்திருக்க வேண்டாம். தாட்ஃபுல். இது மிகவும் முக்கியமான விஷயம். சாத்தான் முகமதுவின் மீது எந்த அளவுக்கு செல்வாக்கு செலுத்த முடியும் என்பதை குரான் இங்கே வெளிப்படுத்துகிறது. ஹாக். சாத்தான் முகமதுவை மறக்கச் செய்ய முடிந்தால் வேறு எந்த விதத்தில் சாத்தான் அவர் மீது தனது செல்வாக்கை பயன்படுத்த முடியும்? சர்ப்ரைஸ்ட். சாத்தானின் செல்வாக்கின் கீழ் வரும் ஒருவர் கடவுளின் உண்மையான தீர்க்கதரிசியாக இருக்க முடியுமா? முகம்மதுவை நம்ப முடியுமா? அப்பால்ட். ஆச்சரியப்படும் விதமாக பல இடங்களில் குரான் அல்லாஹ்வின் நீதிமான்கள் மீது சாத்தானுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று சாட்சியம் அளிக்கிறது. சூரா ஃபைவ் நைன்டீன் ஃபார்ட்டி டூ. இப்லீஸ் கூறினார், என் இறைவா, நீ என்னை தவறாக வழிநடத்தியதால் பூமியில் அவர்களுக்கு அநீதியை அழகாக காண்பிப்பேன். மேலும் அனைவரையும் நான் அநீதியில் ஆழ்த்துவேன். அவர்களில் உன் அருளால் நேர்மையான மற்றும் தூய்மையான உன்னுடைய அடியார்களைத் தவிர. இறைவன் கூறினார், இது என் உண்மையுள்ள அடியார்களின் வழி, எனக்கு நேரான வழியாகும். ஏனென்றால் என் அடியார்களின் மீது உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை, தங்களை தாங்களே அநீதியில் ஆழ்த்தி உன்னை பின்பற்றுபவர்களைத் தவிர. இந்த குரான் வசனம் அல்லாஹ்வின் நேர்மையான ஊழியர்கள் மீது சாத்தானுக்கு எந்த அதிகாரமும் இருக்காது என்பதை தெளிவாக அறிவிக்கிறது. இது உண்மையாக இருந்தால் சாத்தானோ அல்லது பேய்களோ அல்லாஹ்வின் முதன்மையான ஊழியரான முகம்மது மீது எந்த விதமான செல்வாக்கையும் செலுத்த முடியாது. இருப்பினும் பின்வரும் ஹதீஸ்கள் முகமது சூனியம் செய்யப்பட்டார் என்பதை தெளிவாக காட்டுகின்றன. முதலாம் ஹதீஸ் மொழிபெயர்க்கப்பட்டது. சஹி புகாரி தொகுதி நான்கு, புத்தகம் ஐம்பத்தி நான்கு, ஹதீஸ் எண் நானூற்றி தொண்ணூறு. ஆயிஷாவால் அறிவிக்கப்பட்டது, நபி சல்லாம் அவர்கள் மீது சூனியம் வேலை செய்யப்பட்டது. அதனால் அவர் உண்மையில் செய்யாத ஒரு காரியத்தை செய்கிறார் என்று அவர் நினைக்கத் தொடங்கினார். ஒரு நாள் அவர் நீண்ட நேரம் அல்லாஹ்வை அழைத்து, பின்னர் என்னை எப்படி குணப்படுத்துவது என்று அல்லாஹ் எனக்கு அருளியுள்ளான் என்று நான் உணர்கிறேன். என் கனவில் இரண்டு பேர் என்னிடம் வந்து, ஒருவர் என் தலைக்கருகில், மற்றவர் என் கால்களுக்கு அருகில் அமர்ந்தனர். அவர்களில் ஒருவர் மற்றவரிடம், இந்த மனிதனுக்கு என்ன நோய்? இரண்டாம் ஹதீஸ் மொழிபெயர்க்கப்பட்டது. சஹீஹ் புகாரி தொகுதி எட்டு, புத்தகம் எழுபத்தி மூணு, ஹதீஸ் எண் எண்பத்தி ஒன்பது. ஆயிஷா ரலி அவர்கள் கூறியதாவது: நபி ஸல்லல்லாஹு அவர்கள் தனது மனைவியருடன் உடலுறவு கொண்டதாக கற்பனை செய்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் உண்மையில் அவர் அவ்வாறு செய்யவில்லை. ஒரு நாள் அவர் என்னிடம், ஓ ஆயிஷா, நான் அவரிடம் கேட்ட ஒரு விஷயத்தை பற்றி அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டான். இரண்டு ஆண்கள் என்னிடம் வந்தார்கள். அவர்களில் ஒருவர் என் கால்களுக்கு அருகிலும் மற்றவர் என் தலைக்கு அருகிலும் அமர்ந்திருந்தார்கள். என் கால்களுக்கு அருகிலும் இருந்த ஒருவர் என் தலைக்கு அருகிலும் இருந்தவரிடம் என்னை சுட்டிக்காட்டி கேட்டார், இந்த மனிதனுக்கு என்ன பிரச்சனை? பிந்தையவர், அவர் மாயஜாலத்தின் தாக்கத்தில் இருக்கிறார் என்று பதிலளித்தார். மூன்றாம் ஹதீஸ் மொழிபெயர்க்கப்பட்டது. சஹீ புகாரி தொகுதி ஏழு, புத்தகம் எழுபத்தி ஒன்று, ஹதீஸ் எண் அறுநூற்றி அறுபது. ஆயிஷா அறிவித்தார், அல்லாவின் தூதர் மீது சூனியம் பயன்படுத்தப்பட்டது. அதனால் அவர் தனது மனைவிகளுடன் உடலுறவு கொண்டதாக நினைத்தார். ஆனால் அவர் உண்மையில் அவ்வாறு செய்யவில்லை. சுஃப்யான் கூறினார், இது மிகவும் கடினமான வகை மந்திரம், ஏனெனில் அது இவ்வளவு விளைவை கொண்டுள்ளது. பின்னர் ஒரு நாள் அவர், ஓ ஆயிஷா, நான் அவரிடம் கேட்ட விஷயத்தை பற்றி அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் என்பது உனக்கு தெரியுமா? இரண்டு ஆண்கள் என்னிடம் வந்தார்கள் கிரார் என்று. மூன்றாம் ஹதீஸ் மொழிபெயர்க்கப்பட்டது. சஹீ புகாரி தொகுதி ஏழு, புத்தகம் எழுபத்தி ஒன்று, ஹதீஸ் எண் அறுநூற்றி அறுபது. ஆயிஷா அறிவித்தார், அல்லாஹ்வின் தூதர் மீது சூனியம் பயன்படுத்தப்பட்டது. அதனால் அவர் தனது மனைவிகளுடன் உடலுறவு கொண்டதாக நினைத்தார். ஆனால் அவர் உண்மையில் அவ்வாறு செய்யவில்லை. சுஃப்யான் கூறினார், இது மிகவும் கடினமான வகை மந்திரம், ஏனெனில் அது இவ்வளவு விளைவை கொண்டுள்ளது. பின்னர் ஒரு நாள் அவர், ஓ ஆயிஷா, நான் அவரிடம் கேட்ட விஷயத்தை பற்றி அல்லாஹ் எனக்கு கட்டளையிட்டிருக்கிறான் என்பது உனக்கு தெரியுமா? இரண்டு ஆண்கள் என்னிடம் வந்தார்கள். அவர்களில் ஒருவர் என் தலைக்கு அருகிலும் மற்றவர் என் கால்களுக்கு அருகிலும் அல் அசாம் என்று பதிலளித்தார். மூன்றாம் ஹதீஸ் மொழிபெயர். மேற்கண்ட ஹதீஸ்கள் நேர்மையான முஸ்லிம்களை தொந்தரவு செய்ய வேண்டும். அவை தெளிவாக கூறுகின்றன, அல்லாஹ்வின் தூதர் மீது மந்திரம் செயல்படுத்தப்பட்டது மற்றும் அல்லாஹ்வின் தூதர் சூனியம் செய்யப்பட்டார். குரானில் முகமது நபிமார்களின் முத்திரை என்று மகிழ்ச்சி அடைகிறார். நபிமார்களின் முத்திரை மீது பேய்கள் எவ்வாறு கட்டுப்பாட்டை பயன். அலி பின் அஹ்மத் அல் வஹீதியின் அஸ்பாப் அல் நுசுல், குரான் நூற்று பதிமூன்று நூற்று பதினாலு. சொல்லுங்கள், விடியற்காலையின் இறைவனிடம் நான் பாதுகாப்பு தேடுகிறேன்.
நூற்றி பதிமூன்று ஒந்த மாதை. குர்ஆனின் விரிவுரையாளர்கள் கூறினார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹ அவர்களுக்கு ஒரு யூத வேலைக்காரச் சிறுவன் இருந்தான். யூதர்கள் அவரை அணுகி நபி ஸல்லல்லாஹ அவர்களிடமிருந்து விழுந்த முடியையும் அவரது சீப்பிலிருந்து சில பற்களையும் கொடுக்கும் வரை அவரை பின்தொடர்ந்தனர். யூதர்கள் இவற்றை பயன்படுத்தி அவர் மீது சூனியம் செய்தனர். இதற்கு பின்னால் இருந்தவர் யூத லபீத் இப்னுல் அசாம் ஆவார். பின்னர் அவர் தர்வான் என்ற பனு ஜுரைக்கிற்கு சொந்தமான கிணற்றில் முடியை போட்டார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹ அவர்கள் ஆறு மாத காலம் நோய்வாய்ப்பட்டார். அந்த நேரத்தில் அவரது தலைமுடி உதிர்ந்தது. அவர் தனது மனைவிகளுடன் தூங்காத போது தூங்குவதாகவும் காரணம் தெரியாமல் வாடி வருவதாகவும் அவர் கற்பனை செய்தார். ஒரு நாள் அவர் தூங்கிக் கொண்டிருந்த போது இரண்டு தேவதைகள் தன்னிடம் வருவதைக் கண்டார். அவர்களில் ஒருவர் அவர்கள் அவரது தலையிலும் மற்றொன்று அவரது கால்களிலும் அமர்ந்தனர். அவரது தலையில் அமர்ந்திருந்த தேவதை கேட்டார், அந்த மனிதனுக்கு என்ன பிரச்சனை? இரண்டாவது தேவதை பதிலளித்தார், அவர் மீது ஒரு சூனியம் செய்யப்பட்டது. மற்றும் முகமதுவின் வாழ்க்கை வரலாறு சிராத் ரசூல் அல்லாஹ் இபின் இஷாக்கல் எழுதப்பட்ட புத்தகத்திலும் பி சுராய்க் லபி பி அசாம் இறைவனின் தூதரை சூனியம் செய்தவர் அவருடைய மனைவிகளிடம் வர முடியவில்லை. இப்னு இஷாக் சிராத் ரசூல் அல்லாஹ் வாழ்க்கை முகம்மது ஏ லுபைத் பீன் அலசாம் பானி ஜரக் கோத்திரத்தைச் சேர்ந்த ஒரு யூத மந்திரவாதி. இந்த சம்பவம் முகமது மதீனாவுக்கு குடிபெயர்ந்து அங்கு குடியேறிய பிறகு நடந்தது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். முகமது மதீனாவிற்கு வந்தது அவரது தீர்க்க தரிசன வாழ்க்கையின் பதிமூன்றாவது ஆண்டில் நடந்தது. அதாவது அவர் ஒரு தீர்க்கதரிசியான பிறகும் அவர் பேய்களுக்கு அடிபணிந்தார். இந்த காலகட்டத்தில் முகமதி இன்னும் அல்லாஹ்வின் தீர்க்கதரிசியாகவே பணியாற்றி வந்தார். அல்லாஹ்வின் தீர்க்கதரிசிகளில் அவர் மிகப் பெரியவராக கருதப்பட்டாலும் கிட்டத்தட்ட ஒரு வருடம் பேய் தாக்கத்திற்கு ஆளானார். அவர் மிகவும் சூனியம் செய்யப்பட்டார். அவர் தனது மனைவிகளுடன் பாலியல் உறவு வைத்திருப்பதாக நம்பினார். ஆனால் உண்மையில் அவர் அவ்வாறு செய்யவில்லை. கற்பனை செய்து பாருங்கள், அல்லாஹ்வின் மிகப்பெரிய தீர்க்கதரிசி ஒரு காஃபிரால் சூனியம் செய்யப்பட்டார். கடைசியாக சுனன் அபுதாவுத் புத்தகம் நாற்பத்தி ஒன்று ஹதீஸ் எண் ஐநூத்தி முப்பத்தாறு. அபுலசர் அல் அன்மாரி அறிவித்தார், அல்லாஹ்வின் தூதர் சல்லல்லாஹு அமீன் அவர்கள் இரவில் தனது படுக்கைக்குச் செல்லும்போது, அல்லாஹ்வின் பெயரால் நான் அல்லாஹ்வுக்காக என் பக்கத்தை விட்டுவிட்டேன். யா அல்லாஹ், என் பாவத்தை மன்னிப்பாயாக, என் ஷைத்தானை விரட்டுவாயாக, என் பொறுப்பிலிருந்து என்னை விடுவிப்பாயாக, என்னை உயர்ந்த சபையில் அமர்த்துவாயாக என்று கூறுவார்கள்.
இவ்வாறு குர்ஆன் மற்றும் சாஹி ஹதீஸ்களில் உள்ளது. ஆனால் இஸ்லாமியர்கள் வாய் நிறைய பொய் மட்டுமே பேசுவார்கள். ஏனென்றால் டக்கியா என்னும் இஸ்லாமிய பொய்ய கூறியே மதம் மாற்றுகின்றனர். இந்த வீடியோவை முஸ்லிம் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும், அவர்களை சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லவும், இந்த வீடியோவை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னவென்று கமெண்ட் பதிவு செய்யுங்கள். மேலும் இன்னொரு வீடியோவில் பார்ப்போம்.